வர இருக்கிற காலங்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில நாங்கள் பெற்றிருக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வு திட்டமிட்டு தவிர்க்கப்படுகிறது. அதை உடனடியாக அந்த கூட்டத்தை கூட்டி அந்த புதவி உயர் பதவி உயர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும் புதிய சம்பளத்தை பெறுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. பேசின் பிரிட்ஜ் பணிமனையிலே எஸ்ஆர்எம் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே தொடர்ச்சியாக மத்திய அரசும் ரயில்வே நிர்வாகமும் கொண்டு வருகிற தனியார் மய முயற்சிகளாலே எந்த அளவுக்கு ரயில்வே தொழிலாளருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பது குறித்து விரிவாக பேசியிருக்கிறோம். தனியார் ரயில்கள் வர வர ரயில்வே அந்த தனியார் கொண்டு வருகிற ரயில்களை அவர்களே பராமரிப்பார்கள் என்ற உத்தரவு இருக்கிற காரணத்தாலே அந்த பராமரிப்பு பணிகளில் இருக்கிற தொழிலாளருடைய வேலைக்கு ஆபத்து வரும் என்பதையும் உணர்த்தி வர இருக்கிற காலங்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில நாங்கள் பெற்றிருக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வு திட்டமிட்டு தவிர்க்கப்படுகிறது. அதை உடனடியாக அந்த கூட்டத்தை கூட்டி அந்த புதவி உயர் பதவி உயர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து புதிய சம்பளத்தை பெறுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே உடனடியாக மத்திய அரசாங்கம் எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கூட்டம் நடைபெற்றது.